நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம பாரதியே வந்து வேலையை விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம சித்தார்த்து மித்ரா இருக்காங்களா, அவங்க பிளான் பண்ணி ஆதியையும் இந்த பாரதியையும் பிரிக்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணாங்க. ஆனால் பாரதியே பயங்கரமான ட்விஸ்ட் ஒன்று கொடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். எனக்கு உங்கள் வேலையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நானே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே பாட்டி லட்சுமி எல்லாருமே பாரதியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடி வேலைக்கு போன இடத்துல இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பியா, நீயே வந்து ஆதி கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நாங்களே எவ்வளோ ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தா ஆதி முன்னாடியே வந்து இப்படி சரக்கை போட்டு இப்படியெல்லாம் பண்ணால் உன்னை யார் மதிப்பா, ஆஃபீஸில் வந்தவங்க யாராவது மதிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நான் குடிக்கலை சொன்னால் நம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏய் யாரடி குடிச்சா குடிச்சான்னு ஒத்துக்கிறா, எல்லாருமே குடிக்கலன்னு தான் சொல்லுவாங்க. இங்கே பாரு பாரதி, நீ பண்ணுறதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, சரியும் கிடையாது, பார்த்துக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன், இதை இப்போது நிறுத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. பாரதிக்கு வந்து ஒன்றுமே புரியலை. என்னடா நம்ம தான் குடிக்கவே இல்லையே, ஆனால் எல்லாருமே நம்ம குடித்தோன்னு சொல்கிறாங்க, அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒன்றும் தெரிலையே, தலை வேறு பயங்கரமாக வலிக்குது, இன்றைக்கி வேறு ஆஃபீஸ்க்கு வேறு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம சித்தார்த்து அதுக்கடுத்து மித்ரா ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படியோ வந்து பாரதியை வந்து இந்த கம்பெனியை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு ஒரு இது கிடச்சிருச்சு, ஒரு தான் சரியான வாய்ப்பு. அண்ணே எப்படியாவது வந்து இன்றைக்கி பாரதி வந்தாலா வரல, நாளைக்கு சப்போஸ் வந்தானா அவளை வந்து வேலையை விட்டு அனுப்பிடுங்கண்ணே, அவளையும் ஆதியையும் சேர்த்து வைக்கவே கூடாது, அவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் இருந்தால் எனக்கு என்னமோவே பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தானே இவ்வளோ பிளான் போட்டிருக்கோம், இன்றைக்கி வரட்டும், வந்த உடனேயும் நம்மளே அவளை வேலையை விட்டு அனுப்பிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பாரதியும் வேலைக்கு வந்துடுறாங்க. வேலைக்கு வந்தவொடனே பார்த்தா அங்கே எல்லாருமே விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சில பேர் வந்து பாரதியை ஒரு மாதிரியெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வராங்க. ஏய் பாரதி, என்னடி நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லைடி, எப்போலேருந்து உனக்கு இந்த பழக்கம் அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் என்னடி சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இல்லடி, நேற்று நீ குடிச்சிட்டு பண்ண ரகளையெல்லாம் பார்க்க முடியலடி, அந்த அளவுக்கு கேவலமாக அருவருப்பாக இருந்துச்சு, ஏன்டி இப்படியெல்லாம் பண்ணுற, ஒரு பொண்ணாக இருந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் நான் என்னடி பண்ணேன், நான் சரக்கு அடிக்கலை, எதுக்கு தான் இப்படி ஆனேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாமல் குழம்பி போய் நின்றுக்கிட்டு இருக்கேன், நீ வேற ஏன்டி இப்படியெல்லாம் வந்து கடுப்பேற்றிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சித்தார்த் வந்து பாரதி வந்துட்டா உடனே இங்கே வர சொல்லுங்கள் என்னோட கேபினுக்கு அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு விட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ள ஒரு பொண்ணு வந்து பாரதி உன்னை சார் கூப்பிட்றாரு போ, வசமாக மாட்டிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் சார் பார்த்துட்டாராடி அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாடி நேற்று எல்லாருமே பார்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாரதி வந்து அதிரடியாக வந்து ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. முடிவு எடுத்துட்டு விறுவிறுன்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே பாரதி என்ன பாரதி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக நம்ம கம்பெனியில் நல்ல பேர் எடுத்து நல்லபடியாக வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, ஆனால் ஒரு பார்ட்டின்னு வந்தோடனையும் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்கு எவ்வளோ மதித்து எப்படி ஒரு போஸ்டிங்கை வந்து நான் வந்து என்னோடய கம்பெனியில் கொடுத்து வச்சுருக்கேன், அப்படி இருக்கும்போது நேற்று எத்தனை பேர் வந்தாங்க, வெளியிலேருந்து கம்பெனி வந்தாங்க, நம்ம கம்பெனி கூட டச்சப் இருக்கிறவங்கலாம் எக்கச்சக்க பேர் வந்திருந்தாங்க. அத்தனை பேர் முன்னாடியும் இந்த பொறுப்பில் இருக்க நீங்கள் வந்து இப்படி வந்து என் மானத்தையே வாங்கிட்டீங்க பாரதி, இதெல்லாம் சரியில்லை, எனக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கலை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் இதுக்கப்புறம் உங்களை இந்த கம்பெனியில் வச்சுருந்தா பார்க்குறவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, அதனால் நானே உங்களை ரெடி நானே ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பாரதி வந்து ஆமாம் சார், நானும் ஒரு முடிவு எடுத்துட்டேன், நான் வந்து வேலையை விட்டு போயிடலான் இருக்கேன், இனிமேல் நான் இங்கே வேலைக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாரதி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் சார், அதை தான் நீங்கள் சொல்ல வந்தீங்க, நானே வந்து ரிசைனிங் லெட்டரோட தான் வந்திருக்கேன், இந்தாங்க என்னோடய லெட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கையை நீட்டுறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து நம்ம மித்ரா வந்து நல்ல பிள்ளை மாதிரி பேசுகிறாங்க. பாரதி என்ன பாரதி நீங்கள் இப்படிலாம் பண்ணலாமா, அதுக்காக வந்து நீங்களே வேலையை விட்டு போனால் என்ன அர்த்தம், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, தயவுசெய்து வந்து இங்கேயே இருங்க பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மேடம், நான் இந்த முடிவு வந்து முன்னாடி எடுத்துட்டேன், என்னோடய முடிவை ஏற்றுக்கோங்க, நான் இந்த வேலையை விட்டு போகிறேன், தயவுசெய்து வந்து என்னை அனுப்பி வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி வந்து அதிரடியாக கேட்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா நம்ம இவளை வந்து வேலையை விட்டு அனுப்பலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தா கடைசியில் அவளே கிளம்புறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாரதி வந்து வேலையை விட்டு போக மாட்டாங்க, நம்ம ஆதி வந்து தடுத்து நிறுத்திடுவார். கடைசியில் அதான் நடக்க போகுது. இதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.